Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் ரவையும் பாலும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரவையில் செய்யக்கூடிய பாலப்பம் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வெளியில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரவை பாலப்பம் செய்கிறதுக்கு
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். உப்புமா ரவை, வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது கூடவே அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு பால்ன்றது கரெக்டாக இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் போட்டுக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது நல்லா சூடாக ஆறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரவையும் பாருங்கள், பால் எல்லாத்தையும் நல்லா இழுத்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஊற வச்ச ரவை, இது கூடவே நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை தண்ணி சூடு ஆறி இருக்கும். சூடு ஆறுனதும் வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு. ஒரு கப் ரவைக்கு அரை கப் கோதுமை மாவுன்றது கரெக்டாக இருக்கும். வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரே நிமிஷத்தில் நல்லா அரைப்பட்டுருங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அப்பம் செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து பால் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. இதில் இப்போ கடைசியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இதை மூணையும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இதை மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாலப்பம் செய்கிறதுக்கு
நான் இன்றைக்கி வந்து இந்த அப்பத்துக்கு ரெண்டு மெத்தட் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. ஒன்று வந்து நம்ம வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெயில் சூடு பண்ணி இதில் அப்பம் ஊற்றி எடுக்கிற ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஒன்று செய்ய போகிறோம். இன்னொரு மெத்தடில் வந்து எனக்கு எண்ணெய் அதிகமாக வேண்டாம், எண்ணெய் குறைவாக சாப்பிடுவேன் அப்படின்றவங்களுக்காக பணியார கல்லில் வந்து ஊற்ற போகிறோம். ரெண்டு மெத்தடில் செஞ்சாலும் ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். யாருக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியும் பெரியவங்களுக்கு நம்ம வந்து பணியார கல்லுலையும் ஊற்றி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயில் ஊற்றுற ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்துடலாம்.
இப்போது ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. அதில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன கரண்டியில் குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நடுவில் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தானாக இப்படி மேலே எலும்பி வர வரைக்கும் ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க. ஒன்று மேலே எலும்பி வந்ததும் இன்னொரு கரண்டி மாவு வந்து நடுவில் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். நான் எடுத்திருக்க சைஸ் வாணலிக்கும் கொஞ்சமாக தாங்க எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூணு அப்பத்துக்கிட்ட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அப்பம் மேலே எழும்பி வந்ததும் திருப்பி விட்டுட்டு இன்னொரு அப்பத்துக்கு நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். இப்படி தானாக மேலே எலும்பி வந்ததும் நம்ம திருப்பி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு அப்பம் மட்டும் கொஞ்சம் லேசாக அடியில் ஒட்டுற மாதிரி இருக்குங்க. அடுத்தடுத்தது போட போட ரொம்ப அழகாக சூப்பராக வரும். இப்போ இந்த மூணையும் நம்ம வந்து ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சுன்னா இப்படி லேசாக அழுத்தி விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுத்துகிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா அப்பத்துக்கும் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து வாணலி வச்சுருக்கேங்க. வாணலி வச்சுருக்கனால நம்ம ரெண்டு மூணு தான் ஊற்ற முடியுது. நீங்கள் பேன் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வந்து ஊற்ற வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஒரே டைம்லேயே ஒரு ஆறு ஏழு கிட்ட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம செஞ்சுட்டோம். அதாவது எண்ணெயில் ஊற்றி அப்பம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் மெத்தடில் பணியாரம் மாதிரி ஊற்ற போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கலாம். குழிகள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அப்பத்துக்கான மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவை ஒரு டம்ளரில் எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி எல்லா குழிகள்லையும் நிரப்பிக்கலாம். அப்பம் வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது இன்னும் ஒரு நாள் சேர்த்து நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் இது வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கிட்ட நல்லாயிருக்கு அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது மூணு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் நிரப்பிட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சைடு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த பணியாரக்கல்லில் ஊற்றும்போது நம்ம எண்ணெயோ அல்லது நெய்யோ கூட பயன்படுத்திக்கலாங்க. நெய்யில் செய்யும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே இதே மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ஒரு சைடு எல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டேன். ஒரு சைடு எல்லாம் நல்லா வெந்துருச்சு, ரெண்டாவது சைடும் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு சைடு நல்லா வெந்ததும் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான இனிப்பு பணியாரமும் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம எடுத்திருக்க ஒரு கப் ரவைக்கு அப்பம் மெத்தடில் செஞ்சுருக்கிறதுல ஒரு பத்து அப்பமும் குழி பணியாரமாக பாருங்கள், நல்லா சாஃப்டான பணியாரமாக ஒரு பதினஞ்சு பணியாரம் கிட்ட வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.